ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சம் வந்து எடுத்துக்காட்டு 18. இந்த கணக்கில் பாருங்கள், நம்ம எப்போவும் மாதிரி கடனாளிகள் கணக்கு, கடனீந்தோர் கணக்கு ஓப்பன் பண்ணுவோம். அதில் கிடைக்கக்கூடிய ஆன்சர் கடன் விற்பனை, கடன் கொள்முதல். ஆனால் இந்த கணக்குலேயே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. கடன் கொள்முதல் 74,000, கடன் விற்பனை 1,40,000 அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இயந்திரம் மீது ஆண்டுக்கு 10% தேய்மானம் நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தொடக்க முதல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு இங்கே என்ன கொடுக்கல அப்படின்னா கடனாளிகளோட இறுதி இருப்பு தான் என்ன செய்யலை, கொடுக்கல. அப்போது ஆன்சர் கொடுத்துட்டாங்க. அப்போ அதை போட்டு நம்ம கடனாளிகள் கணக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். மொத்த கடனாளிகள் கணக்கு இங்கே பாருங்கள். ரொக்க ஏடு, ரொக்க ஏட்டோட இந்த சம் கொடுத்துருக்காங்க. அதில் பெறுதல்கள் சைடு என்ன கொடுத்துருக்காங்க, கடனாளிகள். அப்போது ரொக்கம் பெற்றது எவ்வளவு, 1,20,000. அதை முதல்ல மென்ஷன் பண்ணி காட்டிடுங்க வரவு சைடு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இருப்பு கீழ் கூலி நமக்கு இங்கே கணக்கில் எவ்வளோ இருக்குது, 10,000 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வியாபார கணக்கில் நம்ம என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணி பச்சை சைடு காட்டியாச்சு. ஓகேங்களா? இங்கே வந்து விற்பனை, ரொக்க விற்பனை 1,60,000, கடன் விற்பனை 1,40,000, டோட்டல் வந்து 3 லட்சம், இறுதி சரக்கிருப்பு 60,000. இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இருப்பு கட்ட போகிறோம். அப்போ இருப்பு கட்டும்போது அப்படின்னா நமக்கு வந்து இங்கே தான் அதிகமாக வருது, 3,60,000. 3,60,000லேருந்து 1,30,000, 1,40,000, 1,80,000 கழிச்சா பேலன்ஸ் 1,80,000 தான் நமக்கு என்னது, மொத்த லாபம் கீழ் இறக்கப்பட்டது அப்படின்னு மென்ஷன் பண்ணி காட்டணும். இந்த பச்சை சைடு இறக்கப்பட்டதை மறுபடியும் அடுத்த இந்த வரவு சைடு மொத்த லாபம் கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி இங்கேயும் கையோடு என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணி காட்டணும், 1,80,000. அது போக அப்போது வியாபார கணக்குன்னா முதல் ஐட்டங்களும் கூலி அந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் லாப நட்ட கணக்கில் மற்ற செலவுகள், பொது செலவுகள் 24,000, இயந்திரம் மீது இயந்திரம் 1,70,000, அதிலிருந்து நம்ம தேய்மானம் 17,000 என்ன செய்யணும், கழிச்சு 1,53,000. இப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணி கடைசி கூட்டி பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் சைடும் சொத்துக்கள் சைடும் நமக்கு ஈக்குவல் அமௌண்ட் என்ன செய்யணும், வரணும். ஓகேங்களா? கூட்டினீங்கன்னா நமக்கு எவ்வளோ வருது, 4,13,000. இந்த சைடும் 4,13,000. அவ்வளோதாங்க இந்த கணக்கு. Very simple. எப்போவுமே ஒரு விஷயம், தேய்மானத்தை இயந்திரத்திலிருந்து கழித்து காமிக்கணும் இருப்பு நிலை குறிப்பில். ஆனால் லாப நட்ட கணக்கில் நீங்கள் என்ன செய்யணும், தேய்மான அமௌண்ட்டை மட்டும் தான் நீங்கள் என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணி காட்டணும். ரைட்டுங்களா? பச்சை சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். வியாபார கணக்குக்கு நமக்கு வர்ற ஆன்சர் மொத்த லாபம் கீழ் இறக்கப்பட்டது, அது எந்த சைடு கொண்டு வரப்பட்டதுன்னு எழுதணும். லாப நட்ட கணக்குக்கு நமக்கு வர்ற ஆன்சர் வந்து நமக்கு என்னது, நிகர லாபம். அதை இருப்புநிலை குறிப்பில் முதலோட கூட்டி காட்டணும். ஓகேங்களா? ஓவராலாக இப்போ உங்களுக்கு இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர்.